வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் 2 BHK new ஹவுஸை பற்றி பார்க்க போகிறோங்க. இந்த வீடு அமைஞ்ச லொக்கேஷன் கோயம்புத்தூர் திருச்சி ரோடு இருகூரில் அமைஞ்சிருக்குதுங்க. திருச்சி ரோட்டிலிருந்து 3 கிலோமீட்டரில் இந்த வீடு லொக்கேட்டாக இருக்குங்க. லேண்ட் ஏரியா 2.25 சென்ட்டுங்க. பில்டிங் ஸ்கொயர் ஃபீட் 1300ங்க. லேண்ட் டைமென்ஷன் 20க்கு 50ங்க. இந்த வீடு தெற்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மாதிரி மெயின் டோர் வச்சு கட்டியிருக்காங்க. டிடிசிபி அப்ரூவல் இருக்குதுங்க. பில்டிங் பிளான் அப்ரூவல் இருக்குதுங்க. போர்வெல் இருக்குதுங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் சிங்கிள் BHK கொடுத்துருக்காங்க. அவுட்ரு ஸ்டேர்கேஸ் வச்சு மேலே ஒரே ஒரு பெட்ரூம் அட்டாச் டாய்லெட்டோட கொடுத்துருக்காங்க. இந்த வீடு 23 அடி ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குதுங்க. இந்த வீட்டுடைய மொத்த விலை 65 லட்சங்க, சிறிது குறைக்கப்படும். இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசிட் பண்ணுங்கள். Thank you.